எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையே மாட்டிக்கொண்டு கண்ணீர் விட்ட இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன். என்ன நடந்தது வாங்க பார்க்கலாம். இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் சிவாஜி கணேசன் நடித்த சிவந்தமன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு வெளிநாடுகளில் பிரம்மாண்டமாக முடித்துக்கொண்டு சென்னைக்கு வந்து திரும்பிவிட்டார்கள். படத்திற்கு பின்னணி இசைக்கோப்பு வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொரு நாளும் சிவாஜி கணேசனும் இயக்குனர் ஸ்ரீதரும் எம் எஸ் விஸ்வநாதன் அருகிலேயே அமர்ந்து கொண்டு இந்த இடத்திற்கு இப்படி வர வேண்டும், அந்த இடத்திற்கு அப்படி வர வேண்டும் என்று வேலை வாங்கி கொண்டிருந்தார்கள். விஸ்வநாதனும் வெளிநாட்டிலிருந்து படம் எடுத்து வந்திருக்கிறார்கள், மிக சிறப்பாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கவனமாக அமைத்து கொண்டிருந்தார். அதற்கிடையில் ஒரு நாள் எம்ஜிஆரிடமிருந்து ஒரு ஃபோன் இரவு நேரத்தில் விஸ்வநாதனுக்கு வருகிறது. விசு, நாளைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்துடுங்க, ஒரு படத்துக்கு பாடல் அமைக்கணும், அதுக்கு நீ டியூன் போட்டு கொடுக்கணும் என்று எம்ஜிஆர் சொல்கிறார். விசு சொல்கிறார், இல்லை, சிவந்தமன் படத்துக்கு ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு, தினமும் இயக்குனர் ஸ்ரீதர் சிவாஜி வந்து சரியாக ஒம்பது மணிக்கு வெயிட் பண்ணுறாங்க, அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையை பார்ப்போமே என்று சொன்னார். சரி, நீ காலை ஏழு மணிக்கே வந்ததும் மதியம் ஒரு மணி வரைக்கும் எனக்கு டியூன் போட்டு கொடுத்துட்டு இரண்டு மணிக்கு போயிடு என்று எம்ஜிஆர் சொன்னார். எம்ஜிஆர் பேச்சுக்கு மறுபேச்சு எது? மறுநாள் விஸ்வநாதன் காலை ஏழு மணிக்கு எம்ஜிஆர் அலுவலகத்தில் அமர்ந்திருந்தார். கையில் ஆர்மோனிய பெட்டியோடு ஏகப்பட்ட ஆர்கெஸ்ட்ராவுடன் எம்ஜிஆர் வந்தார். சில பாட்டுகளை கேட்டார். பிள்ளையார் சுழி தவிர மற்ற எல்லாவற்றையும் மாற்றிவிட்டார். வார்த்தைகளை மாற்றிவிட்டார். டியூன் சரியில்லை, இப்படி மாற்றணும் அப்படி மாற்றணும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். விஸ்வநாதனுக்கு படபடப்பு அதிகமாகிக் கொண்டிருந்தது. அங்கே அவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள், என்ன செய்வது என்று படபடப்பாக டியூன் போட்டுக்கொண்டே இருந்தார். அப்போது மணி பனிரெண்டு இருக்கும். எம்ஜிஆருக்கு புரிந்துவிட்டது விஸ்வநாதன் ஏதோ சிக்கலில் இருக்கிறார் என்று. என்ன போற விஷயம், எதுவுமே சரியில்லையே என்றார். இப்பவே மாத்தி போறான்னு என்று சொல்லி விஸ்வநாதன் சொன்னார். எம்ஜிஆர் சொன்னார், இப்போ உன்னால் எப்படி மாற்ற முடியும், எல்லாத்தையும் புதுசா எழுதி போட போறியா என்று. அன்னை, எவ்வளவு நேரம் ஆனாலும் இருந்து நானே டியூன் போட்டு கொடுத்துட்டு போறேன் என்று சொன்னார் விஸ்வநாதன். வேண்டா விசு, மனுஷன் எதுக்கு கஷ்டப்படுறான், ஒருவேளை சாப்பாட்டுக்கு தானே, எல்லோரும் சாப்பிட வேண்டாமா, நீ சாப்பிட வேண்டாமா, நீயும் கரெக்டாக டயத்துக்கு சாப்பிட்டு உடம்பை பார்த்துக்கணும், எல்லோரும் சாப்பிட லஞ்ச் பிரேக் விடு, சாப்பிட்ட பிறகு டியூன் போட்டு போய் வந்து கேட்குறேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பி போய்விட்டார் எம்ஜிஆர். விஸ்வநாதன் அப்படியே சோகமாக கார் மீது சாய்ந்து கொண்டார். கண்களில் கண்ணீர் தழும்பி வந்தது. இயக்குனர் ஸ்ரீதரும் சிவாஜியும் ரெக்கார்டிங் ரூமில் இருவரும் காத்து கொண்டிருப்பார்கள், என்ன செய்வது என்று. படம் நிறைய பொருட்செலவில் வெளிநாடுகளில் சென்று பிரம்மாண்டமான முறையில் எடுத்து வந்திருக்கிறார்கள், நல்ல முறையில் வரணும் என்று அக்கறை எடுத்துக்கொண்டு சிவாஜியும் காத்து கொண்டிருப்பார். அதே சமயம் இங்கே வந்து மாட்டிக்கொண்டதால அங்கே அவர் வரவில்லை என்று சிவாஜிக்கும் ஸ்ரீதருக்கும் கோபம் வரும். என்ன செய்வது, எம்ஜிஆரிடம் உண்மையை சொல்லிவிடலாமா என்று யோசித்தார். போன எம்ஜிஆர் கோபமாக வந்தார். காரிலிருந்து கீழே இறங்கி விஸ்வநாதனை நோக்கி வந்தார். என்ன பண்ண போற விசு என்று கோபமாக கேட்டார். வேறு வழி இல்லை, டியூன் கேட்டுட்டு போங்க, எல்லோருக்கும் பசி, எனக்கும் பசிக்குது, நான் போறேன் என்றார்.
கோவப்படாதே விசு, சிவந்தமன் படத்துக்கு இரண்டு மணிக்கு கால் ஷீட் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ அதை என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்ட. சொல்லியிருந்தா நான் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். ஒன்று செய், உன்னுடைய உதவியாளர் கோவர்த்தனம் கிட்ட சொல்லிட்டு போயிடு, நான் அவரை வைத்து பார்த்துக்கொள்கிறேன். என்ன பண்ணுறது, நான் உன்னோட அசிஸ்டண்ட்டாக இங்கே வேலை பார்க்குறேன், நீ அங்கே போய் அவங்களுக்கு ரீ ரெக்கார்டிங் பண்ணி கொடு. அவங்கக்கிட்ட மட்டும் நீ தயவு செய்து கெட்ட பேர் வாங்காதே என்று சொன்னார் எம்ஜிஆர். விஸ்வநாதன் எம்ஜிஆர் முகத்தை பார்த்தார். எம்ஜிஆர் தீர்மானமாக எப்படியும் விஸ்வநாதனை இங்கே இருந்து அங்கு போகத்தான் போகிறார் என்று தெரிந்து கொண்டு இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று மிகவும் உறுதியோடு சொன்னார் எம்ஜிஆர். சரி என்று இன்னொரு நாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிக்கொண்டு விஸ்வநாதன் புறப்பட்டார். அடித்து பிடித்து ஓடினார். அங்கே டைரக்டர் ஸ்ரீதரும் சிவாஜியும் விஸ்வநாதன் நினைத்த மாதிரி அவருக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இயக்குனர் ஸ்ரீதர் பார்வை பார்த்த பார்வையிலேயே நீ அங்கே போயிட்டு தானே வந்த என்று மாதிரியான கோபம் இருந்தது. சிவாஜி எம் எஸ் விஸ்வநாதனை பார்த்து ஒரு புன்னகை மட்டும் செய்துவிட்டு போ போய் வேலையை பார்க்கின்றார். இப்படி சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு விஸ்வநாதன் பரபரப்பாக வேலை செய்த எம்ஜிஆர் படம் இணைந்த கைகள். அப்படி அவசரமாக டியூன் போட்டும் அந்த படத்தை எடுக்கிற ஐடியாவே எம்ஜிஆர் டிராப் பண்ணிவிட்டார். காரணம் என்னவென்று தெரியவில்லை. அதன் பிறகு குறுகிய காலத்தில் உருவான படம்தான் நம் நாடு. பத்தே நாட்களில் முழு படப்பிடிப்பையும் நடத்தினார்கள். எம்ஜிஆர் ஒரு பக்கம் படத்தை டைரக்ஷன் செய்ய, இயக்குனர் ஜம்பு ஒரு பக்கம் டைரக்ஷன் செய்ய, வாகினி ஸ்டுடியோவில் இருந்த பத்து ஃப்ளோரிலும் நம் நாடு படத்தை பரபரப்பாக படமாக்கி முடித்தார்கள். அதே போல படத்தின் பின்னணி இசை மற்றும் பட தொகுப்பு வேலைகளை இரவு பகலாக எம்ஜிஆர் செய்து முடித்தார். சிவந்தமன் திரைப்படம் தீபாவளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்று வெளியானது. அதற்கு போட்டியாக எம்ஜிஆர் நம் நாடு படத்தை வெளியிட்டு வெற்றி கண்டார். எம்ஜிஆர் அவர்தான் நினைத்ததை முடிப்பவன், நம் நாடு படத்தில் நினைத்ததை முடிப்பவன் நான் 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 என்று இயக்குனர் ஸ்ரீதருக்காக அந்த பாடல் வரிகளை வைத்து கவிஞரிடம் எழுத சொன்னவர் எம்ஜிஆர். நம் நாடு படத்தில் மிகவும் புகழ்பெற்ற பாடல் நினைத்ததை முடிப்பவன் நான். அது யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, இயக்குனர் ஸ்ரீதருக்கு புரிந்துவிட்டது. இந்த பாடல் வரிகள் எம்ஜிஆர் நமக்காக தான் எழுதி பாடலாக்கி திரையில் ஓடவிட்டு இருக்கிறார் என்று சொல்லி அடிப்பதில் கில்லி, சொல்லாமல் கொடுப்பதில் வள்ளல்.